இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த ஒரு கணிதத்துல எப்படி இங்க பிண்டத்துக்கு அவங்க கொண்டு வர முயற்சிகள் இருந்தது அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஒரு கேள்விக்கு பதில் வந்ததா? இல்ல இல்ல. பார்க்கும் போது எல்லாமே எல்லாமே வெளியே தானே பார்த்தோம். சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள் எல்லாம் வெளியே இருக்கு. இதுல எப்படி நான் வந்து இதுல பாருங்க, கரணத்துக்கு வந்து பகல் இரவு அவ்வளவுதான் இருக்கு. பகல் இரவு, இந்த சூரிய சந்திரனுடைய இயக்கம் அவ்வளவுதானே. இதெல்லாத்தையும் கணிப்புகள் எல்லாம் பாருங்க வெளியில தான் இருக்கு. இது எதுவுமே வந்து என்னுடைய எப்படி என்னுடைய உடல் சம்பந்தத்தோட அதாவது தொடர்பாகுது அப்படின்றத மிக குறைவாக தான் பாக்குறோம். இந்த இதெல்லாம் பார்த்தா இந்த எல்லாம் வெளிப்புற அறிவியல். இந்த புற அறிவியலை எடுத்துட்டு வந்து எப்படிங்க நீங்க உள்ள கொண்டு வந்து உளவியலா மாத்துறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் இந்த அறிவியல் வருது. அப்போ இந்த அறிவியலை தான் தமிழர்கள் மிக மிக நுட்பமாக இந்த புறத்தில் இருக்கும் அத்தனையும் பஞ்சபூத அறிவியலாக மாற்றினார்கள். இதுக்கு தான் வந்து முதல்ல பஞ்சபூத ஐம்பூத அறிவியல். இத இப்ப ஒவ்வொன்னையும் இப்ப நம்ம என்ன செய்ய போறோம், அந்த கரணம்னா எப்படி அஞ்சு பூதத்துல விளங்குது அப்படின்றத விளக்க போறோம். அது எப்படி என்ன தாக்குது அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள போறோம். எப்படி அது வந்து நீராக இருக்கு, எப்படி என்னோட வந்து நெருப்பாக இயங்குது, அது எப்படி வாயுவாக வருது, அது எப்படி வந்து ஒரு வெளியாக ஸ்பேஸாக என்ன வந்து தாக்குது அப்படின்றத புரிந்து கொண்டால்தான், இந்த ஐம்பூத விளக்கம் புரிந்தால்தான் இதை விளக்க முடியும். அப்ப ஏன் நான் முதல்ல சில பேருக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கலாம், என்ன இந்த வாரம் சொன்னாரு பஞ்சபட்சியை விளக்க போறேன் அப்படின்னு ஐயா இவரெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஆனா நான் பஞ்சபட்சியை ஏன் விளக்குறதுக்கு முன்பு இங்க இருக்கக்கூடிய அந்த லிமிடேஷன் அப்படின்னா, அதாவது வானியல் பஞ்சாங்கம் வந்து எதுவரை வரும் அப்படின்றா அதை வரை பாத்தீங்கன்னா அது வந்து புறத்தில் இருப்பதை எப்படி தமிழர்கள் அதை அகப்படுத்தினார்கள் அப்படின்றதுக்கு நாம தெரிந்து கொள்ள வேண்டிய பெரும் அறிவியல் இந்த ஐம்பூத அறிவியல். ஏன்னா இது வரைக்கும் நீங்க பாருங்க, கரணம் வரைக்கும் வந்தவர்கள் கரணம் வரைக்கும் தான் வந்திருக்காங்க, பகல் இரவு வரைக்கும் தான் அவங்க தொட்டிருக்காங்க, அதுக்கு பின்னே அவங்க வந்து போகல. அப்போ இந்த அறிவியலை எப்படி அவங்களால இணைச்சிருக்க முடியும் அப்படின்னா அதுக்கு இன்னொரு அறிவியல் தேவையாகுது. அந்த அறிவியலை அவங்க இன்னும் தொடல. அப்ப பஞ்சாங்கம் எது வரைக்கும் வந்து தொட முடியும் அப்படின்னா பகல் இரவோட முடிந்துரும். பகல் இரவு எதுக்காக பகல் வருது, எதுக்காக இரவு வருது, அது வரைக்கும் விளக்க முடியும். சரி, அதுக்கு பின்னே இருக்கக்கூடிய இன்னொரு அறிவியல் எங்கே இருக்கு? அப்போ அதுதான் வந்து நாம உருவாக்க, அது எப்படி தமிழர்கள் உருவாக்கி இருக்காங்கன்னா ஐம்பூத அறிவியலை இங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஐம்பூதத்துக்கு பெயர்த்து விட்டு அந்த ஐம்பூதத்தினுடைய இன்னொரு இயல்பை கண்டனர். அந்த அறிவு தான் இது.
என்ன அறிவு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பஞ்சபட்சி. இது நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த பஞ்சபட்சி என்பது தமிழர்கள் பெரும்பாலும் இந்த பஞ்சபட்சி பேசுறவங்களுடைய கருத்தோட நான் இதுல முரண்படுறதுக்கு காரணத்தை அப்புறம் பிறகு எடுத்துக்காட்டுகளோட சொல்றேன். பஞ்சபட்சி அறிவியல் வந்து நிச்சயமாக ஐம்பூத அறிவியலை சார்ந்திருந்தாலும் ஆனா அது ஐம்பூதம் அல்ல. பஞ்சபட்சிகள் ஐம்பூதம் அல்ல. அந்த பஞ்சபூதத்திற்கு பெயர்ந்த பிறகுதான் இந்த பஞ்சபூதத்தினுடைய அறிவியலை எடுத்து அது என்ன செய்யும்னா இன்னொரு புலமாக மாத்தும், புலம் மாற்றி பிண்ட கோஷத்துக்கு கொண்டு வரும். அதனாலதான் நம்மளுடைய அறிவியல் என்னை பொறுத்த மட்டிலும் இந்த அறிவியல் பகுதியை தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இல்ல, அதாவது நீங்க பாத்தீங்கன்னா சோதிட கலை அப்படின்னா இந்த சோதிட கலையில நீங்க பார்க்கிறது முடியாது. ஏன்னா இந்த பகுதியை பஞ்சபூதமாக பேர்க்கும் கலை வந்து இந்த பஞ்சபூத பகுக்கும் கலை சோதிடத்துல ஒரு குறிப்பா காட்டப்பட்டிருந்தாலும் இதை வந்து சித்தர் மரபுகளும் நம்மளுடைய பெரும் பெரும் ஞானியர்களும் இந்த மரபை எப்படி உள்ளே இங்கே எடுத்து வருவது அப்படின்றதுக்கான ஒரு அறிவியலை வைத்திருக்கின்றார்கள். அப்போ இங்க நீங்க பார்க்கக்கூடிய இந்த பஞ்சபூத வானியல் அறிவியலை எப்படி வந்து நம்மளுடைய முன்னோர்கள் மிக மிக நுட்பமாக கடத்தி இங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது. அப்போ இவ்வளோ பெரிய தொடர்ச்சி.